வானவில் செய்திகள். பம்மலில் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டம் துணை மேயர் காமராஜ், மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். மாநகராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார்.
கனவு, உங்க வாழ்க்கை தரம் முன்னேறணும், உங்களுடைய உடல்நலம் பாதுகாக்கப்படணும், உங்க பசங்க நல்லா படிச்சு உயர்ந்த பொறுப்புக்கு இருக்கு அதுல வந்து உட்காரணும். உங்க சுயமரியாதையை காத்து உங்க பசியை போக்கிடத்தான் இன்னைக்கு இந்த முதலமைச்சரின் உணவு திட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த மாநகரத்தை தூய்மையா பாதுகாக்கிற உங்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை.
அதனைத் தொடர்ந்து தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட 1வது மண்டலம் பம்மல் பகுதியில் தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் வகையில் அவர்களுக்கு உணவு வழங்கும் சிறப்பு திட்டம் இன்று நடைபெற்றது. தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட பம்மல் சமூக நலக் கூடத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் கோ. காமராஜ் மற்றும் தாம்பரம் மாநகராட்சி 1வது மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நகரின் தூய்மையை பாதுகாக்க தினமும் கடின உழைப்பை மேற்கொண்டு வரும் தூய்மை பணியாளர்களின் சேவையை பாராட்டும் நோக்கில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. காலை முதலே பணியில் ஈடுபட்டிருந்த மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து உணவருந்தினர். நகரை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருக்க தூய்மை பணியாளர்களின் பங்கு மிகவும் முக்கியமானது. வெயில், மழை உள்ளிட்ட கடினமான காலநிலையையும் பொருட்படுத்தாமல் அவர்கள் தினமும் சேவை செய்து வருகின்றனர். அவர்களின் அர்ப்பணிப்பை மதிக்கும் வகையில் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் துணை மேயர் கோ. காமராஜ், தாம்பரம் மாநகராட்சி 1வது மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி, மாமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து உணவருந்தினர். மேலும் தாம்பரம் மாநகராட்சி உதவி ஆணையர் ஸ்வர்ணலதா, மண்டல பொறியாளர் சத்யசீலன், சுகாதார அலுவலர் மாரிமுத்து மற்றும் ஆய்வாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் உட்பட நகராட்சி பணியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர். இந்த மனிதநேய முயற்சிக்கு தூய்மை பணியாளர்கள் நன்றி தெரிவித்து மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
இனிமேல் அவ்வளோ வேலை விட்டு கூப்பிட்டாங்க. ஜோனுக்கு போகிறேன். கவுன்சில் கூப்பிட்டாரு. ஆமாம்மா, எல்லாம் லைனாக நில்லுங்க.